இன்றைய தேவ பிரசன்னம். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, இன்றைய தேவ பிரசன்னத்துக்குள் பிரவேசித்து கர்த்தருடைய வேத வசனங்களை நாம் தியானிப்போம். ஆமென். சங்கீதம் 28ஆம் அதிகாரம் 7ஆம் வசனம். கர்த்தர் என் பெலனும் என் கேடகமுமாயிருக்கிறார். என் இருதயம் அவரை நம்பியிருந்தது. நான் சகாயம் பெற்றேன், ஆகையால் என் இருதயம் களிகூருகிறது. என் பாட்டினால் அவரை துதிப்பேன். ஆமென். கர்த்தருக்கு பிரியமான பிள்ளைகளே, கர்த்தர் நம்முடைய பெலனாய் இருக்கிறார். ஆமென். நம்முடைய சுகவீன நாட்களில் கர்த்தர் அவருடைய பிள்ளைகளுக்கு அவருடைய உன்னத பலத்தினாலே இடை கட்டுகிறார். கர்த்தர் மேல் விசுவாசம் வைக்கிற பிள்ளைகளை அவர் கண்ணோக்கி பார்த்து நமக்கு சுகம், பலன், ஆரோக்கியத்தையும் பெற்று வாழ கிருபை அளிக்கிறார். ஆமென். கர்த்தருக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, கர்த்தர் நமக்கு பாதுகாப்பான கேடகமாயிருக்கிறார். ஆமென். கர்த்தரை நம்புகிற பிள்ளைகளுக்கு அவர் ஒரு நாளும் ஒருபோதும் நம்மை மறக்க மாட்டார். ஆமென். நம்முடைய இருதயத்தை முழுவதுமாய் கர்த்தர்க்கென்று ஒப்பு கொடுப்போம். கர்த்தர் நம்மை கொண்டு பலத்த காரியங்களை செய்ய போதுமானவராய் இருக்கிறார். ஆமென். அவர் நமக்காக யுத்தம் பண்ணி நம்முடைய எதிராளிகளிடத்திலிருந்து நம்மை காப்பார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, அவர் நமக்கு சகாயம் செய்கிறவராய் இருக்கிறார். நம்முடைய இருதயம் சோர்ந்து போகும், நம்முடைய சரீரம் பலனற்று போகும். அந்த வேளையில் நம்முடைய மனதை தளரவிடாமல் கர்த்தரை வேண்டுவோம். கர்த்தர் அவருடைய பிள்ளைகளின் கண்ணீரை கண்டு மனம் இறங்கி நமக்கு சகாயம் செய்வார். ஆமென். கர்த்தருடைய பிள்ளைகளே, ஆகையால் அவருடைய சகாயத்தை நாம் பெற்றுக்கொள்ளுவோம். அவருடைய சகாயத்தை நாம் பெற்றுக்கொள்ளும் போது நம்முடைய இருதயம் மிகுந்த சந்தோஷமாய் காணப்படும். ஆமென். அந்த சந்தோஷத்தை காண நாம் கர்த்தருக்கு விரோதமான காரியங்களை செய்யாமல் நம் தேவனுடைய நீதியின் பாதையிலே நம்முடைய கால்களை வழிநடக்க நம்முடைய கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துவோம். ஆமென். அவருடைய சிலுவை காட்சிகளை நினைவு கூறுவோம். கர்த்தர் நம்முடைய இருதயத்திலே சந்தோஷம் தருவார், நமக்கு கேடகமாயிருப்பார், நமக்கு பலனாயிருப்பார். நாம் அவரிடத்தில் சகாயம் பெற்றவர்களாய் அவருடைய சமூகத்தில் ஆனந்த கீதம் பாடி அவரை துதித்து மகிமைப்படுத்துவோமாக. ஆமென், ஆமென், ஆமென்.